எல்லாரும் என் போன்ற மக்கள் தான்.
ஆமா,
நான் உங்களாட்டு தான் நான் பிறந்தேன், வளர்ந்தேன், எல்லாம் நடந்தோம் அல்லவா?
ஆமா
சம்பாரிச்சோம், வீடு வச்ச கட்டினோம், பொண்டு உள்ளே பெற்றோம், எல்லாம் பண்ணி என்னென்னமோ பண்ணோம்.
ஆமா, எல்லாத்தையும் போலதான்.
ஆமாம், நீங்கள் எப்படி பிறந்தீங்க அதே மாதிரி தான் நான் பிறந்தேன், அதே மாதிரி தான் சாப்பிட்டேன் அல்லவா?
சரி
நல்லா நினச்சி நல்லா பார்த்து பொய் இல்லாதபடிக்கு சத்தியமாக சொல்லுங்க, நான் எத்தனை அடி உயரம்?
சொல்லுங்க, தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
சும்மா காலடி அரை அடி முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்லை, சொல்லுங்க
ஆறு அடி.
வச்சுக்கோங்களேன். அதனால என்ன, இந்த ஐயா அரை அடி கூட்டி இருக்கிறது குறைஞ்ச குறைச்சிருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, ஆறு அடி. ஆறு.
இது நீங்க சத்தியம் தானே சொல்றீங்க?
ஆமா, சத்தியம் தான் சொல்றது.
இல்ல, நீ பொய் சொல்றீங்களான்னு.
சத்தியம்.
நெசமாக பார்த்து சத்தியமாத்தானே இது எல்லாரும் ஆமோதிக்கிறீங்களா அவர் சொல்றத, அல்லது அவர் பொய்யுங்கிறீங்களா அவரை?
ஆமா, அசந்தான்.
எல்லாருடைய கண் பார்க்குது அல்லவா?
ஆமா,
அல்லவா? அதுக்கு சத்தியம் அதுக்கு கொஞ்சம் கூட இல்லையே அல்லவா? இந்த பல்லாயிரக்கணக்கான மக்களையும் கேட்டுப்பார், நான் எத்தனை அடி உயரம் ஐயா?
அளவில்லை. பதினாலு உலகம் மேலே உலகம் கீழே உலகம் இருக்கிறார்.
ஏழு பதினாலு உலகம் கடந்து.
உன் காது கேட்குதா? பணம் கொடுத்து சொல்ல சொன்னேன் நான்.
இல்ல இல்ல,
ஆறாயிரக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஆளுக்கு நூறு ஐம்பது இரநூறு முந்நூறு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஆ,
அறிஞ்சு சொல்றது.
அட, உன்னிடத்தில் நான் கையேந்தி நான் சாப்பிட்றவன், நான் ஆண்டி, என்ன உன்னிடத்தில் கையேந்தி சாப்பிட்றவன், எனக்குள்ளாரே நீ அடவிடுவ?
இல்லவே.
அப்போ இந்த கண் எப்படி தெரியுது?
ஆமா,
ஆ, அதுவும் அதே மாதிரி தானே கண்ணுங்க. அப்ப அது பொய்யா?
அப்ப அப்படிதான் இருந்தோம் நாங்களும் இருந்தோம் அவங்க காலத்துல, நாங்களும் இருந்தோம்ல.
இந்த பார ரகசியமானதே இதை மனுக்களுக்கென்றே வந்தது இது. ஆனால் எல்லாரும் ஏமாந்து போனார்கள். இந்த வேடத்தை பார்த்து வேடமில்லை என்று சொல்லி என்ன அநேகம் ஏமாந்து போன உலகம் என்று உங்களுக்கு நான் எச்சரிக்கையாக உங்களுக்கு சொந்தக்காரனாக உன் நடுவீட்டில் உட்காந்து திட்டிக்கிட்டு சொல்றேன். உன்னை உன் பாட்டை நடுவீட்டில் உட்காந்துட்டு அப்படி இப்படி நடந்தா திட்டுவானே, அப்படி ஒரு கிழவன் வந்திருக்கிறேன் அப்படின்னு எண்ணிக்கொள். உன் பேர்ல யாரும் இறக்கப்பட மாட்டவே மாட்டார்கள், உலகத்துல கிடையவே கிடையாது.
பிரம்ம பிரகாச மெய்வழி சாலையாண்டவர் திருவடிகளை வணங்கி சங்கார காலங்கொண்டு வந்த கண்ணி சக்தி நீயே வாக்கு வரம் தாரும் தாயே. அதாவது இப்ப அந்த திருவாக்கியத்தை கேட்டோம். தெய்வம் என்ன சொல்றாங்க, அவருடைய அடியை கணக்கு பண்றாங்க. அங்க இருக்கிற ஒருத்தர் ஆறு அடி அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த உலகத்தை படைச்ச கர்த்தா அவங்களுக்கு ஆறு அடி அஞ்சு அடின்னு அளக்க முடியுமா? அப்ப அங்க இருக்கிறவங்க பூரா வந்து இவங்க மகா புருஷோத்தமர்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த கலியுக கடைசி அவதார மூர்த்தி இவங்க தான் அப்படிங்கிறது அங்க இருக்கிறவங்க எத்தனை பேருக்குமே தெரியுது. அதனாலதான் ஈரேழு பதினான்கு லோகமும் அவங்களுடைய அருளானது வெட்டி வீசுது. இன்னைக்கு இந்த காலத்துல ஆஹ் இன்னைக்கு வந்து முத்திங்கிற நிலை யாருக்கு கிடைக்குது? சொ எல்லாம் சொல்லலாம், நாங்கெல்லாம் முத்தி அடைகிறோம், நாங்க வந்து ஜீவ சமாதி அடைகிறோம் அப்படியெல்லாம் சொல்லலாம். அதுக்கு வந்து என்ன சாட்சி இருக்குது? யார் சாட்சி சொல்லியிருக்காங்க? இது வரைக்கும் வந்த வந்த பாரவான்கள் எல்லோருமே மெய்வழி தெய்வத்தை குறிச்சுதான் தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கிறாங்க. இப்படி ஒருத்தர் வர போறாங்க, அவங்க இந்த செயலெல்லாம் நடத்த போறாங்க, இப்படி இருக்க போறாங்கன்னு அவங்கள துல்லியமா ஒரு ஒரு விஷயத்தையும் எடுத்து கிட்ட இருந்து பார்த்தவங்கள போலவே எல்லோருமே சொல்லி இருக்கிறாங்க. இதுல அதி முக்கியமான ஆஹ் மெய்வழி தெய்வம் அவர்களுக்கு அவர்களுடைய குருபிரானாக வந்த முகம்மது சாலி அவங்க வந்து என்ன சொல்றாங்க? சிவனும் நீ நாதனும் நீ திருமாலும் நீ மகனே, தவமும் நீ வேதமும் நீ சங்க முதல் எங்கும் நீயே. இப்படி அவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அவங்களே சொல்றாங்கன்னா, அதாவது மெய்வழி தெய்வத்தினுடைய குருபிரான் அவர்களை இந்த நிலைக்கு ஏற்றியவங்க. அவர்கள் கையில என்ன இருந்தது அப்படின்னா வேல் சன்னதம் இருந்தது. முகமது சாலிக் அவர்களுடைய ஆஹ் திருக்கரத்துல வேல் சன்னதம் இருந்தது. இப்படி சன்னதம் பெற்றவர்களால் மட்டும்தான் இன்னொருத்தரை வந்து ஈசனாக்க முடியும். மற்ற குரு இருக்கிறாங்க, சத்குரு ஞானகுரு அப்படி இருக்கும்போது அவங்க வந்து சன்னதம் பெறாத குரு இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கும் இந்த கண் இமைக்காது, ஆஹ் சுவாசம் ஓடாது, அப்புறம் இந்த கையை கையில வந்து சன்னதம் இல்லைனாலும் இல்லை அப்படின்னாலும் அவங்க அந்த பிரம்ம நிலைக்கு ஏத்தி வைக்க முடியும். அவர்களுக்கு தான் அந்த நாமங்கள்லாம் பொருந்தும். அப்படி அவங்க ஏத்தி வைக்கும்போது ஒரு மக்களை அந் அவர்களாவே அந்த யமனை மிகைக்கக்கூடிய வல்லமை பெற்றுக்கொள்ளணும், வல்லமை பெற்றுக்கொள்ள வேணும். ஏன்னா அவங்க சன்னதம் பெற்றால் மட்டும்தான் இன்னொருத்தரை வந்து ஈஸியா கரத்தாட்டி வைக்க முடியும். மற்றவங்க அப்படி பண்ண முடியாது. சன்னதம் பெறாதவர்கள் அந்த அந்த வழி பாதையை காட்டிடுவாங்க. அப்படிதான் இந்த சித்தர்கள்லாம் இப்ப வந்து சித்தர்கள் யோகிகள் இப்படின்னு சொல்லப்பட்டவங்களாம் அவர்கள அவர்களாவே அந்த யமனை கடத்தாட்டி வைக்கிறதுக்கு அவர்களே முயற்சி பண்ணிக்கணும். அதுக்குதான் அந்த வழி காட்டுறதுக்கு தான் குருபிரான். இது சன்னதம் பெற்றவர்களுக்கு அப்படி அல்ல, அவங்க நினைச்சாலே யமன்கிட்ட இருந்து காப்பாத்திடுவாங்க. இதுதான் மெய்வழி தெய்வம் அவர்கள். அவர்கள் வந்து அவதரித்து இந்த கடைசி யுகத்துல வேற யாரும் தீர்ப்பர் வரப்போவதில்லை. அப்படி நம்பி ஏமாந்துராதீங்க. ஏன்னா அவர்களை கண்டவர்கள்லாம் இப்படி வாக்குறுதி கொடுக்குறாங்க பாருங்க. ஈரேழு பதினான்கு லோகமும் அவங்க வந்து அவங்க கைக்குள்ள அடக்கம். இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ண கர்த்தா அவங்க. அவங்கள உடனே தெரியாது. அவங்க குரல், அவங்க திருக்குறள் தான் இன்னைக்கு இன்னைக்கு வந்த வந்த பாரவான்கள்லாம் வந்து எவ்வளோ பேசியிருக்கிறாங்க. ஆனா அவங்க குரல் எல்லாம் நம்ம கேட்கவே முடியலையே. முருகப்பெருமானுடைய குரல், சிவபெருமான், விஷ்ணு, இது வரைக்கும் முன்னாடி வந்த விஷ்ணு பகவான், இப்படி இவங்களெல்லாம் அனைத்தும் ஒரே திருமேனியா தாங்கி வந்துட்டாங்க மெய்வழி தெய்வம். இதை கண்ணார கண்டவங்க நாங்க. அவரோட சுவ அந்த தூள அந்த வாசத்தை உணர்ந்தவங்க. இன்னைக்கு வந்து அனந்தர்கள் அதற்கு சாட்சி. இப்ப யாராவது வந்து நாங்க வந்து உங்களுக்கு கடத்தாட்டி வைக்கிறோம், நாங்க உங்களை வந்து சேர்த்து இதுல இருந்து சொல்றோம் அப்படின்னா சொல்ல முடியாது. இது செயல், இது அதுக்கெல்லாம் பழகலை. சங்க சங்கமா பேசலாம், வேற ஒண்ணும் வந்து அவங்க கிட்ட பெறவே முடியாது. தெய்வம் தெய்வம் இறங்கினால்தான் அந்த யமன் விலகுவான். அவர்கள் வந்து ஏன்னா அவர்களுக்கு அந்த ரூட்டெல்லாம் தெரியும். அந்த யமனை மிகைக்கக்கூடிய அந்த வல்லபம் அவர்களிடத்தில் மட்டும்தான் இருக்குது, இருக்கும். வேற யாருக்கிட்டையும் போய் ஏமாந்துடாதீங்க. முத்தி அடையணும் நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மெய்வழிச்சாலை, மெய்வழி தெய்வம் அவர்கள் தான் தெய்வம், யமனை மிகைக்கிற தெய்வம். ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா யமன் அணுகா பரிசுத்தவான்களின் சபையில் பிணநாற்ற தீட்டுக்குரிய நர நிலை நிற்பதில்லைன்னு வரும். இது யாருக்கு பிடிக்காது இந்த மெய்வழிச்சாலைன்னா, பிணநாத்தம் பிடிச்சி போறவங்களுக்கு இந்த மெய்வழிச்சாலை பிடிக்காது, மெய்வழி தெய்வத்தை பிடிக்காது. இந்த இடத்துல அவங்க இருக்க முடியாது, வரமாட்டாங்க. மற்ற இதுல இருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமாக தெய்வத்தினுடைய செயலை பெற்றுக்கொள்ளலாம். நமஸ்காரம்.